நிக்காதா? நிக்காதா? வேற ஒன்றரை மணி நேரமா பெஞ்சு நிக்குது இந்த மழை. நாலு மணி நேரமா இங்கே இருந்து இப்படியே கோயிலுக்கு போக வேண்டியதானா? இப்போ ஒன்றரை மணி நேரம், ஒன்னே முக்கால் மணி நேரம் நின்ட்டோம் இங்கேயே. எவ்வளோ தண்ணி பத்தியா? அப்பா எப்படி வருது பாருங்களேன். அடடே, இந்த மழை நிக்காது. இப்பதான் காத்து அடிக்க ஆரம்பிச்சுக்கிறாரு.
அங்கேயே போய் நின்னுட்டு
எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? இப்போ நம்ம இருக்கிற இடத்துலயே வந்துடும்.
மொத்தமா மொத்த கடை
அப்பா காத்து அடி பொழகுது. எல்லாருக்கும் இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையில இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒம்பது பத்துக்கு வந்து பஸ்ஸை விட்டு இறங்கினோம். ஆனால் வந்து பத்தரை மணி ம வரைக்கும் மழை, பயங்கர மழை. இப்போதான் மழை விட்டுச்சு. இப்போ போகிற ரோடு முழுக்க பயங்கரமான தண்ணி, அப்படியே நீந்திக்கினே போகிறோம். இப்போதான் கோபுரத்தையே பார்க்க போகிறோம். மணி பத்து முப்பத்தஞ்சாவது. எப்போ நம்ம மலையை சுற்றிட்டு வர போகிறோம்? இன்னும் நாங்கள் சாப்பிடல. எல்லா ஹோட்டல் மூடி இருக்கு, ஹோட்டல் திறந்துருக்கா? இந்த ஹோட்டல்லையா? இங்கே ஒரு ஹோட்டல் இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு என்ன இருக்கோ அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் போய் சாப்பிடலாம்.
இந்த ஒரு ஹோட்டலா திறந்துருந்துச்சு. நமக்கு ரெடி ஆயிடுச்சு தோசை. ஏன்?
சட்னி நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கார சட்னி சூப்பராக இருக்குது. தேங்காய் சட்னி கெட்டு போச்சு. சாம்பார் சட்னி. லைட்டு வெளிச்சத்துக்கு தெரிலல.
இப்போ தான் வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நிறைய வந்து கிரிவலம் போகும்போது நான் வீடியோஸ் எடுத்திருக்க மாட்டேன். எதனால நம்ம வந்து ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறதுனால அது வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது கொஞ்சமே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மின்னல் அடிக்குது பார்த்தீங்களா? என்ன எப்போ மழை ஆரம்பிக்கும்னு தெரில.
அதனால் நான் வீடியோஸ் அவ்வளோவா எடுக்கலை. ஒரு சில இடத்துல வீடியோஸ் எடுத்திருப்பேன்.
ஆரம்பிச்சது இங்கே எங்கே நிற்கிறது? டக்கு டக்குன்னு போயிடுவோமா?
அவ்வளோவா வந்து நிறைய கூட்டம் ஒன்றும் இல்லை.
நிறைய பேர் எங்களை மாதிரியே வந்து சீக்கிரம் வந்து வெயிட் பண்ணி இந்த மழைனால பொறுமையாக அந்த பதினோரு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணதுனால ஒரு கேங் அப்படியே வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணமே நாங்கள்.
அம்மா மின்னல் அடிக்குது.
ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. மிஞ்சி போனால் ஒரு இரநூறு பேர்கிட்ட தான் வந்து கிரிவலமே ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்.
சத்தமே இல்லாம அப்படியே சைலண்டா.
ஏன்னா பஸ்ஸுலையுமே அவ்வளோ க்ரௌடு இல்லை, தெருவுலையுமே இல்லை.
மணி என்னாச்சு? பதினொன்னே கால் ஆயிடுச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு போனதுனால அங்கங்கே வந்து ரொம்ப காலியாக இருந்துச்சு.
நல்லா மின்னல் அடிக்குது.
ரொம்ப சத்தமே இல்லாமல் அன்டைமில் மிட் நைட்டில் நம்ம வந்து ஒரு மலையை சுற்றும் போது ரொம்ப வந்து மனசு வந்து லேசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மெயினாக ரோட்டில் போகும்போது வந்து கல் நிறைய குத்தும், நம்ம பார்த்து தான் நடந்து போகணும். ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. நல்லா பெருக்கி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ மழை அடிச்சுது. நம்ம நடந்து போகிறதுக்கு வந்து நல்லா மாப் பண்ணி விட்டா மாதிரி இருந்துச்சு தரை. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கல் கல் குத்தாமல் அப்படியே டைல்ஸ் கல்லில் எப்படி தொடச்சி விட்டால் க்ளீனாக இருக்குமோ அதே மாதிரி நடந்து போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன லிங்கம்? என்ன லிங்கம்? நிருதி லிங்கமா? நிருதி லிங்கமா? ஏய் கண்ணு பாரு. ஓ கண்ணு பாருங்களேன் எப்படி இருக்கு. அது ஓடிச்சு பயந்து. அங்க ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்க. ம்ஹும். <laughs> நிருதிலிங்கம். ஆ திருநீர் அண்ணா.
நாங்கள் வந்து நிருதிலிங்கத்தை பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் நடந்திருப்போம். அந்த அதுக்கப்புறம் வந்து கரண்ட் ஃபுல்லாக கட் ஆயிடுச்சு. எல்லா லைட்டுமே, எந்த லைட்டுமே கிடையாது. அந்த மைக் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்கிற அந்த ஸ்பீக்கருமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டு. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நிறைய தவளை சத்தமும் பூச்சி சத்தமும் கீச்சு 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 கத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு வந்து எந்த வெளிச்சமும் கிடையாது.
மின்னல் சத்தம் பாருங்க,
மின்னல் வெளிச்சம். அதுக்கப்புறம் வந்து இந்த மொபைல் டார்ச் லைட் வச்சுட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து அந்த நிலா வெளிச்சம் வந்துச்சு பாருங்க. அப்படியே சத்தம் இல்லாமல் அந்த நிலா வெளிச்சத்தில் போகிறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாக என்ன இங்கே கரண்ட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு மூணு நாலு லிங்கம் வந்து இதே மாதிரி இருட்டிலேயே தான் போனோம்.
ஃபுல்லாக கரண்ட்
அதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவு போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஓம் நம சிவாயான்னு சத்தம் கேட்டுச்சு.
கரண்ட் கிடையாது.
நல்லா இருந்துச்சு அது.
அவர் இருக்குவா. ஆ வாடா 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 அண்ணா. ஆ வா. அண்ணா அண்ணா வாடா அண்ணா. அண்ணா அண்ணா வாடா அண்ணா, வரலாண்ணா அண்ணா. வா வா பொறுமையா வா.
ஏங்க போங்க.
போனை போனை இவன்ட்ட கொடு, போனை இவன்ட்ட கொடுத்து பொறுமையா வா.
நான்லாம் உள்ள போனேன்னா இப்போ வந்து மணி ரெண்டரை மணி ஆக போகுது, ரெண்டு இருபத்தி மூணு. நம்ம வந்து அந்த ஈசான லிங்கம் பார்க்கறதுக்கு என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த இடத்துல பெரிய காலி கிரவுண்டு இருக்கும்ல, அங்கேருந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்களேன். இப்போ ஈசான லிங்கம் பார்த்துட்டு அங்கேருந்து நான் வந்து ஆட்டோ பிடிச்சி கோபுரத்தாண்ட போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட் போக போகிறோம். எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்களேன். மழை, பயங்கர மழை வந்துச்சு. மழை வந்து அப்படியே விட்டதும் நாங்கள் வந்து நிருதிலிங்கம் பார்த்தோம். நிருதிலிங்கம் பார்த்ததுமே கொஞ்சம் தொலைவு போகும்போது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஃபுல் லைட் இல்லை, சைலண்ட்டாக இருக்குது. தவளை சத்தம், பூச்சிங்க சத்தம், அப்புறம் வந்து அப்புறம் ரொம்ப இருட்டாக இருக்குது. நம்ம வந்து மொபைல் டார்ச் லைட் தான் வைக்க முடியும். அதை வச்சுட்டு போனோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மொபைல் டார்ச் லைட்டுமே ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே அந்த நிலாவோட வெளிச்சத்தில் சைலண்ட்டாக இருக்குது, எந்த வண்டியும் கிடையாது. அந்த நிலா வெளிச்சத்தில் அப்படியே நடந்து போகிறோம். இது எத்தனை மணிக்கு தெரியுமா? பன்னெண்டரை, பன்னெண்டே முக்கால். ஒரு நாலு லிங்கம் போகும்போதே இருட்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டு வந்துச்சு. இங்க பாருங்க, சவுண்டே இல்லாமல் எவ்வளோ நல்லா இருக்குது.
போனப்போ இன்னைக்கு எவ்வளோ தெரில.
ம்.
அதே ஸ்பீடு எழுபதுக்கு மேலே போக மாட்டேன் பஸ்ஸு.
ஏன்
அதான் சொல்கிறேன், மெச்சி மெச்சி கால் வலிக்குது.
அதனால அழுத்த மாட்றாங்களா?
எவ்வளோ ஏற்றினாலும் அதான் போகிறான், எழுபதுக்கு மேலே போக மாட்டேன்.
எப்பா நீ எழுபதுலேயே போ, அப்புறம் பாதியில் எங்கேயாவது வண்டி நின்ற போகுது.
அதான் நான் செக் பண்ணுறேன்.
திருப்பி இவர் தான் போக போறாரா?
தெரியுது,
பெரியவர் ஓட்ட போறாரா?
அவர் தான் கேட்டார் எவ்வளோ போகுது ஸ்பீடு.
மணி இதுல மூணு பத்தாவது,
ஸ்லோ ஆகுது,
நம்மளதுல போன்ல மூணு இருபதாவது.
ஸ்லோ ஆகுது. அதுதான் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு ஸ்பீடுக்கு.
நாலு மணிக்கு பஸ் எடுப்பாங்கன்ட்டாங்க.
அவ்வளோதான். ஆமாம், ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா எடுத்துருவாங்க.
இதுல இப்ப எங்க ஃபுல்லா போகுது?
அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். டைமுக்கு எடுப்பாங்க.
ஐயோ, நீ சீக்கிரம் இட்டுன்னு போய் விட்டேன்னா நாங்க போய் வீட்டுல போய் பாட்டு. அவங்க எப்படியோ லீவு ஸ்கூலு.
அவ்வளோதான் ஒரு டிஃபன் ஆயிடுச்சு.
ஆமா, நம்ம எப்படி போக போறோன்றது இல்ல முகேஷ்க்கு. அப்போ நான் ஹோம்ஒர்க் செய்யலையே, நீங்க சீக்கிரம் வந்துட்டா கூட நான் ஹோம்ஒர்க் செஞ்சாதானே போக முடியும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்தாலும்.
<laughs>
Hi guys, welcome to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு திருவண்ணாமலை கிளம்பியிருந்தோம். இப்போ வந்து Madhavaram bus stand, Andhra bus ஸ்டாண்டாக இருக்கிறோம். இப்போ தான் பஸ்ஸை விட்டு இறங்கணுமே. இப்போ மணி என்ன ஆகுது? மணி ஏழே முக்கா ஏழே முக்கா ஆகுது. வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு. சின்ன பையன் எனக்கு கேட்டிருப்பான். பெரிய பையன் வந்து என்ன பண்ணியிருப்பானாக்கா, மணி ஏழு எட்டாக போகுது, ஹோம்ஒர்க்கும் செய்யலை. ஏன்னா வந்து நேற்று நான் சாவியை வந்து நானே பேக்கில் போட்டுன்னு வந்துட்டேன். சாவி கொடுக்கல. இப்போ ரெண்டு பேருமே பாட்டி வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஹோம்ஒர்க்கும் செய்யல. அம்மா நேற்றே சொல்லிட்டான், அம்மா நீங்கள் வேறு சாவி எடுத்துன்னு போயிட்டீங்க, ஹோம்ஒர்க் செய்யலைன்னா எப்படி ஸ்கூலுக்கு போகிறது? லேட்டாகவே அவன் மைண்ட் செட் எல்லாமே அம்மா லேட்டாக வரட்டும், இன்றைக்கி ஸ்கூல் லீவு தான். ஆனால் ஸ்கூல் இன்றைக்கி லீவு தான். ஏன்னா வந்து நாங்கள் வந்து முடியாமல் வந்திருக்கோம். கால் வர பயங்கர வலி. வீட்டில் போய் சமையல் பண்ணணும், அப்புறம் சாப்பாடு எடுக்கணும், ட்ரெஸ்ஸை போடணும், கலப்பணும். அதுக்கப்புறம் மேலே ஆயா வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டா கூட நமக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. ஹோம்ஒர்க் வர செய்யலை. நிறைய ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அது எதுவுமே செய்யலை. ஏன்னா முகேஷ்க்கும் நிறைய ஹோம்ஒர்க், ஹேமந்துக்கும் நிறையவே கொடுத்துருந்தாங்க. நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டு சாவி வந்து என் பேக்கில் போட்டு வந்துட்டேன். இது என்னோடய மிஸ்டேக் தான், ஒன்றும் பண்ண முடியாது. என்னால் தான் இன்றைக்கி ஒரு நாள் லீவு வேறு ஆகுது அவங்களுக்கு. ஆனால் தெரியாது, அவங்க தாத்தா சொல்லிட்டு இருப்பார் அம்மா வந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு. அதுவுமே பக்குன்னு ஆகிடும் முகேஷ்க்கு, ஐயோ சீக்கிரம் வந்துடுறாங்களா, நம்மளை கிளம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்ட்டு. இப்போ இந்த வழியாக தான் நம்ம கிளம்பி போக போகிறோம். வண்டி எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. நேற்று என்ன மழைன்றீங்க திருவண்ணாமலையில், ஒன்றே முக்கால் மணி நேரம் நாங்கள் நிற்கிறோம். அடி பொழந்துச்சு மழை, அப்படி மழை. ஐயோ காலெல்லாம் ஜிவ்வுன்னு இழுத்து குளிர் எடுத்து அவ்வளோ மழை அப்படியே போகுது, ஆறு மாதிரி தண்ணி ஓடுது. செருப்பெல்லாம் அடிச்சு நேற்று பௌர்ணமிக்கு கிரிவலம் வந்தவங்கெல்லாம் செருப்பெல்லாம் விட்டு போய்க்கிறாங்க போல. அந்த செருப்பெல்லாம் அடிச்சின்னு போகுது அப்படியே. நல்லா இருந்துச்சு. நிம்மதியாக சாமி பார்த்துட்டு நம்ம மனசில் இருக்கிறத வேண்டிட்டு வந்திருக்கோம். நல்ல நியூஸாக காதில் விழுந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும்.
கால் வேற ஃபுல்லாக பாதெல்லாம் வீங்கி போச்சு. போகும்போது படப்படான்னு எப்பயுமே எனக்கு திருவண்ணாமலை போகணும் ஒரு மாதிரி, நம்ம நார்மலாக இருக்கிறத விட ஒரு மாதிரி இருந்துச்சு, மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் வந்து சொல்லிட்டு கிளம்பிடுவேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து அவருக்கோசம் தான் போகிறோமே. ஒரு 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 விஷயம் வந்து நமக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு, இப்போ வா அப்போ வா இப்போ வா அப்போ அது விஷயம் கரெக்டாக நடக்கணும் அப்படின்ட்டு. அது காதில் விழுந்தப்பவே டூ வீக்ஸ் முன்னாடியே நான் போகணுன்னு இருந்தேன். ஆனால் வந்து இந்த கூழ் ஊற்றுறதெல்லாம் இருந்ததுனால என்னால் போகவே முடியல. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லவே என்னாச்சு, ரொம்ப பயமாயிடுச்சு. சரி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நேற்று நேத்திக்கு வந்து பசங்களெல்லாம் ஸ்கூலில் இட்டுன்னு வந்துட்டு தான் அதுக்கப்புறமா தான் நாங்கள் போகணுமே. இங்கேருந்து நாலரை மணிக்கு தான் பஸ் எடுத்தாங்க. கரெக்டாக மணி நாலரை மணி பஸ் எடுத்தது. அங்கே போய் சேர்ந்தது ஒம்பது மணி. ஒம்பது மணிக்கு இறங்குறோம் பஸ்ஸை விட்டு. தூறல் போட்டுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு பாருங்க மழை. பதினோரு மணிக்கு தான் எங்களை விட்டுச்சு. அதுக்கப்புறம் கோயிலாண்ட போயிட்டு பதினோரு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோங்க. அது வரையும் மழை. ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆன மழை பதினோரு மணி வரையும் விடவே இல்லை எங்களை. பதினோரு மணிக்கு நாங்கள் வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டே முக்காக்கு ரெண்டரைக்கெலாம் முடிச்சிட்டோங்க. ரெண்டரைக்கெலாம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். மூணு மணிக்கு பஸ்ஸு வரும்னாங்க, வரல. அதுக்கப்புறம் மூணு இருபதுக்கு வந்துச்சு. மூன்றரை மணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பஸ் எடுக்கிறதுக்கு. ஏதோ இப்போது ஏழே முக்காக்கு வந்து மாதவரம் பஸ் ஸ்டாண்டாண்ட வந்தாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், எங்கள் வேலையை பார்க்குறோம். எல்லாருக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பாய்.